நாங்கள் இந்த ராட்டினத்தில் போகிறோம் பாருங்க. டிக்கெட் எடுத்தாச்சு. நானும் என் பையனும் போகிறோம். வாங்க, நீங்களும் கூட சேர்ந்து வாங்க, போகலாம். அந்த உணர்வுகளை பகிர்ந்துக்கலாம். சரி, நாங்கள் அப்படியே உள்ளே போகிறோம். சரி வா வா, அவங்களுக்கு தெரியும். பையன் போய் உட்காந்துட்டான். இப்போ நான் உட்கார போகிறேன். பாருங்க, நானும் உட்காந்தாச்சு. ஒரு ஹாய் சொல்லு. வண்டி கிளம்பிருச்சு. கட்ட வண்டி, கட்ட வண்டி கிளம்பிருச்சு பாருங்க.
இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க,
ஆஹா, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்திலே நாங்க ரொம்ப மேல வந்துட்டோம்.
எத்தனை பாரு.
தூரம் வந்திருக்கிறேனே,
இனி ஸ்பீடா சுத்துவாங்க, ரொம்ப பயமா இருக்கும். ஆனா நான் பயப்பட மாட்டேன்.
மேல வந்தாச்சு.
கேமரா எங்க ஸ்பீட போட்டுறாதப்பா.
ஆ சரி, மேல வந்துட்டோம். கேர்ள்ஸ், சின்ன சின்ன குழந்தைகள்லாம் கூட இருக்காங்க. நமக்கு என்ன, நம்ம அடிச்சு கிளப்பவோம். ஏன் நம்ம ரெண்டு பேரும் தான் கேபிள்ல இருக்கிறோம். உனக்கு பயமா இருக்கா? நீ தான் பய நீ தான் எப்பவுமே எல்லா விளையாட்டும் விளையாடுவாந்தி.
சுத்தமா இல்ல. என்ன அது?
சின்ன வயசுல இருந்தே கூட்டிட்டு போய்.
அது கொலாம்பஸ் தான் கொஞ்சமாச்சும் இதுவா இருக்கும், த்ரில்லிங்கா இருக்கும். இது வாகனம்
இதெல்லாம் சாதாவா இருக்குமா? ஹைட் போறதெல்லாம் உனக்கு சாதாவா?
சும்மா
ஓகே ஓகே, என்ஜாய் பண்ணு, கலக்குறோம். ஓகே, வேற லெவல் பண்றோம். இன்னும் ஆளு ஏறிட்டு இருக்காங்க, அதனால டாப்ல வந்து நின்றுட்டு இருக்கு. நீங்களும் இதே மாதிரி அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ நாங்க இதை அனுபவிக்கிறோம். ஓகே.
நீங்க எடுக்கணும்னு சொன்னேன்.
பேச.
போட்டா போட்டா.